அக்கா இவ்வளோ சும்மா விடாதட்டா. ம் என்ன மாதிரி பார்த்து என்ன மாதிரி நம்மளை பற்றி கேவலம் கேவலம் பேசினாலுவோ இவ்வளோ சும்மா விடக்கூடாது பாரு. ம் எப்படிப்பட்ட வேலையெல்லாம் பார்த்தா பாரு. ம் அப்போல்லாம் ஏ ஆத்தா நூறு நாள் வேலைக்கு போகும்போது என்னென்ன பேச்சு பேசுவாளோ நம்ம மூணு பேரையும் பார்த்து. இவ்வளோலாம் பயங்கரமான கேடு கிரிமினல், சும்மா விடாதட்டா. ம் எக்கா நல்லா போட்டு செம்ம கேடு கேளு. இவ்வளோ எத்தாவது நாக்கை புடுங்கிக்கிற மாரி கேளு. அதுவும் அந்த இவ இருக்கிற அப்புறம் மோனிக்கா அப்படி பார்க்கறதுக்கு சக்கரை மாரி பேசுவா. அப்படியே உள்ள குழவி மாரி தேனை முன்னாடியே வச்சுக்கிட்டு உள்ளார குழவி கொட்டும் பாரு. அந்த மாதிரி புத்தி இல்லை அவளுக்கு. ம் என்னன்னு கேளு. அட இதை பற்றி என்கிட்ட சொல்லி ஆட்டி கொடுக்கணும். ஏட்டி பங்கசம் நான் பார்த்துக்கிறேன் கம்முன்னு வாங்கட்டி. ஆ ஊருக்கே சொல்கிறாங்களாம். ம் ஊருக்கே சொல்லி கொடுக்குறானாம் வாத்தி. அவன் வீட்டில் இருக்கிறானாம் திருட்டு பையன். அந்த மாதிரி எல்லாம் இருக்கு கடை. அடா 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 என்ன மாதிரி எல்லாம் நடக்குது வாரு. நம்மளாம் ஏட்டி நம்மளாம் வந்து ஒரு பாறை வட்டி வழி. ம் நம்ம நல்ல மருமலுள்ள வச்சுக்கிட்டே நம்ம வந்து ஊரில் உள்ளவங்களெல்லாம் நல்லவன் நல்லவன்னு இருக்கிறோம். ஆனால் ஏ சாமி இப்போ தானே ஊரெல்லாம் சிரிக்குது கதை. என்னடி இது? நான் கேள்விப்பட்டு நெசமாலும் உண்மையாட்டி வேண்டி அம்போஷம் சொல்லுட்டி. எக்கா உனக்கு ஒரு கதை தெரியுமால? ம் ஊரு புள்ள சிரிக்குது பாரு கதை. என்னடி இது? ம் அறுத்துக்கிட்ட கைக்கு சுண்ணாம்பு தராதவளுக்கு அது அதே மாதிரி தானே வருவா மருமவ. யாக்கா ம் பின்ன நீ சொல்கிறது என்ன உண்மை தானே? ம் என்ன மாதிரி நம்ம மருமகள்லாம் நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கு செம்ம கோ செம்மையாக திட்டிக்கிட்டு கோச்சிக்கிட்டு ஏ ஆத்தா என்ன மாதிரியெல்லாம் நம்ம பேசணும். அதுக்கு அப்படியெல்லாம் ஆப்போசிட்டாக இருக்கிறாளுவோ. ஏ சாமி என் மருமவ எம்புட்டோ தேவலாம், ஓ மருமவ எம்மமோ தேவலாம். ம் அக்கா வரு சொல்லி இருக்கிறாள் அவளாம் வாயாடி தான் வாப்பட்டி தான். இருந்தாலும் ஊருக்குள்ளே தான் வாய். நம்ம வீட்லலாம் நம்ம சொல்கிற கோட்டை தாண்டறது இல்லை. உக்காருனா உக்காருறது, எந்திரினா எந்திரிக்கிறது. நம்ம அந்த மாதிரி எல்லாம் மருமவளை வளர்க்குறோம். ம் என்ன இன்னைக்கு இதுதான் ஆக்கணும்னா ஆக்கி கொண்டு வந்து நம்ம முன்னாடி எல்லாம் வச்சு சோறை போட்டு கொடுங்கன்னு சொல்கிறவளோலாம் இருக்கிறாளுவோ. ஏன் அம்மா நம்ம நம்மளாம் பொண்ணு எடுத்ததில் என்னம்மா நம்ம நல்ல நேரத்தில் போய் பொண்ணு எடுத்துருப்ப மாட்டுக்குக்கா. ஊரில் என்னன்னு தெரியலக்கா. ஒருத்தி வீட்டில் என்னன்னு தெரியாத ஊரே காரி துப்புது பாரு. என்ன வருமா நடக்குது உனக்கு தெரியுமா தெரியாதா? அதை சரி அட்டியா மோனிகா உன் வீட்டுக்கார சிரிப்பா சிரிச்சு சட்டி அட்டு கட்டியும். ஏட்டி இந்த செத்த நேரமுள்ள பேசிக்கிட்டு இருந்தோம், இவ்வளோ வந்து நிற்கிறதும் கொஞ்ச நேரம் இல்லை. என்னடி அது கட்டில ஊர் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கு இந்த கதை. ஆட்டி உன் வீட்டு இரவானத்தில் எவ்வளோ நின்று கடை கடை பேசி பேசினட்ட கேட்டு விட்டாருவளா என்னன்னு தெரியலையே. ஐயா ஐயோ என்னம்மா நங்கடம், என்ன மாதிரி கிண்டலு, என்ன மாதிரி நக்கலு. ஏ ஆத்தா ஏ அம்மா, இவ்வளோ கிட்ட சமாளிக்க முடியாது போட்டிருக்க பேசி. ஏ அப்பா, இதுக்குதான் முனியம்மா நல்லா கேள்வி கேட்குறான் அந்த மொட்டச்சி மண்டைய மண்டச்சியை. ம் சொட்டை மண்டையை வச்சுக்கிட்டு இவளுக்கு இம்மா திமிரு பகுமானம். ஏ அப்பா, என்ன பாடுபடுத்தி வைப்பாளோ இவெல்லாம் அவ மருமவளை. நம்மளாம் ம் தாங்கு தாங்குன்னு தாங்குறோம். ஊருக்குள்ளே இருட்டி நான் வ- வ- வளைக்கிறேன் உங்களை நல்லா. இவ்வளோ தான் பேசுவாள்வள காட்டி. ஏன் முனியம்மா, இங்கே ஆரங்கட்டி மாணிக்கா கதையை நல்லா கேட்டுக்குங்க. ஊருக்குள்ள நம்மெல்லாம் மருமவளவுல தாங்கு தாங்குன்னு தாங்குறோம். அவ்வளவோ நமக்கு தான் துரோகம் பண்ணுறாளுவோ. ஒரு சில சக்காலத்தி இருக்கிறவாறு அவ்வளோலாம் என்ன பண்ணுவாளுவோ தெரியுமா? மருமவளை அடிமை கணக்கில் தான் நடத்தி வைக்கிறாளுவோ. இப்போ மவங்காரன் இப்படி வேலைக்கு போன கையோட இங்கே இவ்வளோ இவ்வளோ சாணி வர சொல்லி என்ன அடி தெரியுமா? நான்லாம் பார்க்காத கதையா ஊரே சிரிப்பாக சிரித்த கதை நமக்கு தெரியாது. என்னமோ பேசுகிறாளுவோ இந்த ஊருக்குள்ளே நாலு பொம்பளை வச்சு சேர்ந்துக்கிட்டு. என்னத்த சொல்கிறது? சொந்த பங்காளிச்சிக்கே பெத்த புள்ளிவா ஆறு புள்ளிவா இருக்கு ஒருத்தி வீட்டுல. சொந்த பங்காளிச்சிக்கே ஒரு வாய் தண்ணி கொண்டு கொடுக்க மாட்டாவா கூடாதுன்னு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கிறாள புள்ளியோட. அவ எப்படி அவட்ட படும்பாவி கொடும்பாவியா இருப்பாட்டி. நம்மளாம் கதை நம்ம கதைலாம் வெளியில தெரிஞ்சா ஒன்றும் தப்பு இல்லட்டி. என்ன கிடக்கு நம்ம பண்ணுற என்ன தப்பு பண்ணி போட்டோம்? எவ்வளையாவது கொடுமைப்படுத்தி என்னமோ பா பாடுபடுத்தி அசிங்கப்படுத்தி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்குமா நம்ம போயிட்டு வரோம்? இல்லை வந்த அன்னைக்கே நம்ம மருமகளெல்லாம் தூக்கி ஜெயிலில் போட்டாலுவோ நம்மள. அம்மா அசிங்கமெல்லாம் இன்னும் நம்ம படலட்டி. நம்ம ஜாலியாக தான் இருக்கணும் பாரு. கண்ட சிரிக்கும் கண்ட மேனிக்கு பேசுகிற ஆளுவோ அதெல்லாம காதில் போட்டுக்கிட்டு இருக்க முடியும். இங்கே யாரு ஊருக்குள்ளே நல்ல மருமகளை வச்சிருக்கவங்களுக்கு தான் இந்த மாதிரி ம் மோசமான மருமகளை வந்து நம்மளை கழியட்டி அனுப்புறது. ம் அதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் கெட்டவளா போட மாட்டோம் மாட்டி. அட என்னத்தா நம்ம கேள்வி கேட்கலாம்னு பார்த்தா அவளும் நம்மளை திருப்பிக்கிட்டு கேட்குறாள்வல. ம் இவளை மருமவ இவ மருமவ வர வரதட்சணை கொ கொடுமையில் தூக்கி உள்ளே போட்டு போனது. ம் ஓமா அவமா அவ்வளோக்கெல்லாம் இந்த இந்த முயாய்க்கு தண்ணி கொண்டு கொடுக்கக்கூடாதுன்னு நீ சொன்னது, வா மருமவ உன்கிட்ட சட்டை போட்டது, ஏன் மருமவ நம்ம மூணு பேரையும் தூக்கி ஜெயிலில் போட்ட கதையெல்லாம் இழுத்து விட்றாள்வல வண்டவாளத்தில். ஏன் அத்தா இவ்வளோ கிட்ட பேச முடியாது. இவ்வளோ இவ்வளோ கொஞ்சம் கூட இறக்கியே பார்க்க முடியாது போடுறக்க. என்ன வாய் பாரு இந்த ஆராய்க்கு. எக்கா நீ சும்மா விடக்கூடாது பாரு. இன்னைக்கு இங்கே ஒரு குடுமி இப்படி சண்டை நடந்தாலும் நடக்கட்டும், இன்னைக்கு இவ்வளோக்கு சரிக்கு சமமாக நம்ம பேசணும் பாரு. ம் ஏம்மா திமிரு பத்தி அவ்வளோக்கு. இரு இரு நான் நாலு கேள்வி கேட்குறோம். ஆமாம் ஆமாம் எக்கா கதையை கட்டுக்குட்டியா நம்ம பிள்ளைவளை நம்ம கோடு போட்ட தாண்ட மாட்டேங்கிறோம். நம்ம பெற்ற பிள்ளைவ என்ன சொல்கிறானுங்களோ அதை மாதிரி தானே கேட்டு மருமவளோ செய்கிறாளோ நமக்கு பணிவிட. அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது பெரிய மறுவாடி. என்னம்மா மருமவளுக்கு கொசினி வேலை செஞ்சுக்கிட்டு அவளுக்கு குண்டி கழுவி விட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பெரிய வேலையோ பெரிய பெருமையாடுல. இதில் வர பெருமையாக நெஞ்ச நிமித்திக்கிறாளுவோ. சீ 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 இந்த மாதிரி குட்டியெல்லாம் நான் எங்கிட்டும் பார்க்கலத்தா. என்னமோ இருக்க இம்மன் சீனு போட்டுக்கிட்டு கிடக்குறாளுவல. நம்மளெல்லாம் நம்ம பிள்ளைவோ என்ன மாதிரி தங்கம் தங்கம் தங்கன்னு தடையில வச்சு ஆளாட்டுறானுவோ. என்னம்மா பேசுகிறாளுவோ பத்தியா பேச்சு எடுபட்டவளுவோ. இனிமே என்ன வயசுக்கு மரியாதை வண்டி கிடக்கு. சரி வா, இங்கே நின்னோம்னா நாலு தெரு நாய் நம்மளை பார்த்து கட்டிக்கிட்டு கிடக்கும். வாங்க போவோம்.
கார்த்தி தெருநாய் குருநாயில் பேசாத. அதோட என் என் ஓப்படியா இருக்கிறா பத்தியா, அவ எல்லாரையும் பேச விட்டு வேடிக்கை பார்த்தாடின்னு பஞ்சாயத்தை கூட்டி சொட்டு பிரிச்சு விடுவாட்டி. இவ ஒருத்தி அவளுக்கு புள்ள இல்லைன்னு நான் எல்லா சொட்டையும் நான் அமைக்கி என் புள்ள பெருவளுக்கு மாட்டலான்னு பார்த்தா இவ அடிக்கட்டில் இழுத்து விட்றா பாரு அளவுல. கெட்ட வாயை முடிக்கிட்டு செட்ட கம்முன்னு இரு. இங்கே வாட்டி பாவம். இங்கே இருக்கிற ஆளுகிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு நமக்கு? எவளோ எப்படியா போகிறா? அவள் மருமகளுக்கு அவ குண்டி தான் கழுவுறா, இல்லை தலையெல்லாம் சீவி விட்றா, இல்லை அவள் துணியெல்லாம் துவச்சி போடுறா. நமக்கு என்ன வந்து கிடக்கு? எவ எப்படி போய் எக்கடு கட்டு ஒழிஞ்சா நமக்கு என்ன வந்து கிடக்கு? நம்ம மருமகளோ நம்மள நல்லா வச்சிருக்கிறாளுவோ, நம்ம மருமகளோ நம்ம நல்லா வச்சிருக்கிறோம். இந்த பெருமையை ஊருக்குள்ளே பேசுகிறாங்களே. ம் நம்ம என்ன லட்சணத்தில் நம்ம மருமகளை வச்சிருந்தா புள்ளியோட நல்லபடியாக வளர்த்து வெளிநாட்டுக்கிட்டே என் நடுமவன் பொண்ணு போய் வெளிநாட்டில் இருக்கிறா, ரெண்டு வருஷம் ஆக போகுது. ம் என்ன லட்சத்தில் சம்பாதிக்கிறா தெரியுமா? எம்மனா தெருவில் விட்டுட்டா? இல்லை என் கூட ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு என்ன எதுவும் நல்லது கட்ட செய்யாதா போட்டாங்க? எல்லாம் என் புள்ளியோட தங்க தங்கன்னு பார்த்து நல்லா வளர்த்து அவளுக்கு நல்லது கட்ட செஞ்சுருக்கிட்டாலும் நம்மளை பார்க்கணும். அதே மாதிரி மருமகளுக்கும் நம்ம செய்ய வேண்டிய கடமையை செஞ்சு என்னென்ன செய்யணும், ஏழு ஏழு கொடுக்கணும். அவள் வந்ததுக்கப்புறம் சமைய கட்டை விட்டு வெளில வந்துடணும். அதுக்கப்புறம் அவ அவ தான் சமைக்கணும், அவ தான் எல்லா வேலையும் செய்யணும்னு வெளில வந்துவிட்டோம். அந்த மாதிரி ஒரு பெருந்தன் மரணம் நல்லா இருக்க முடியும் வாழ்க்கையில். என்னமோ ஒரு ஊரில் ஒரு எடுபட்ட செடிக்கு என்ன பண்ணிவிட்டாலாம், மருமவளை வந்து நல்லா தங்க நங்கன்னு பார்த்துக்கிறோன்னு பேரில் பிள்ளைக்கு பெற்ற பிள்ளைக்கு கூட அவ அவ புருஷனுக்கு கூட சம்பா சமைச்சு கொடுக்காத அளவுக்கு உட்கார வச்சுக்கிட்டு ஆக்கி ஆக்கி போட்டுருக்குறா. அவளும் எத்தனை நாளைக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா? ம் சொல்லுங்கடி பார்ப்போம். ம் எத்தனை நாளைக்கு நம்ம போய் சமைச்சு கொடுப்போம் நம்ம புருஷனுக்கு, நம்ம புருஷன் கூட நம்ம வெளியில் போவோம், தனியாக படத்துக்கு போவோம், அங்கே போவோம் இங்கே போவோம் நினச்சிக்கிட்டு கனவு கண்டுக்கிட்டு இருக்கிறா. இந்த எடுப்பட்ட சிரிக்கி கார்லையோ வண்டியில் போகும்போது நடுவில் குறுக்கால உட்காந்துக்கிட்டு போனால் என்ன எவ மதிப்பா? அதுக்கு தான் வச்சு நல்லா ஆப் அடிக்கிற அளவு. அந்த மாதிரியெல்லாம் நம்மளை பண்ணுறோம். நம்மள நல்ல ஒட்டி நல்ல குடும்பத்தில் பிறந்த ஒட்டி நம்ம யாரையும் நம்ம எப்படி வாழ்ந்தோமோ அந்த மாதிரி நம்ம பிள்ளைகளை வாழ வைக்கணுமோ நம்ம நல்லது பட்டு செஞ்சு நல்லா கண்ணார குளிர பார்க்குறோம். அந்த மாதிரி எவ்வளோ கிடையாது இந்த ஊருக்குள்ளே. சரி வா, நமக்கு என்ன பஸ் பாப்பா பஸ் பாட்டில் உட்காந்துக்கிட்டு நமக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, வாங்க போவோம். நமக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு. என் பேத்தி பத்தாவது பரீட்சை எழுத போயிருக்கிறா, அவளை போய் வீட்டுக்கிட்டு வரணும் நானும். அதோட எனக்குன்னா வேலை வெட்டி அல்ல, நமக்கெல்லாம் ஒருத்தையும் இல்லாத அனாதையாக கிடக்குறோம் நம்ம. பாட்டியாக்கா ம் எப்படி கடைசியில் இம்மா கடையை பேசிவிட்டு கடைசியில் அனாதை மாதிரியே கிடக்குறோம். என் பேச்சை போயிட்டு வரணும்னு சொல்கிறாளோ? இவ்வளோலாம் என்ன சொல்கிறது நீயே சொல்லு பார்ப்போம். ஐயோ ஐயோ, எனக்கு ஒரு புள்ள புழு இல்லாத பட்டு பிடிச்சிட்ட கடவுள் இருந்தா இந்த இடம் பிடிச்சிருக்கே என்ன சாடல கப்பல சொல்லு பாப்பு. நம்ம என்னமோ பேசுறோம்னா அவ்வளோ மூணு பேர் நின்றுக்கிட்டு பொதுவில் பேசுகிறாளோட பேசுகிறாளுவா. இப்போ நம்ம போய் பேசணும்னு வச்சுக்க, ஏக்கா வாங்கிட்டா பேசணும், நீ எனக்கு அப்படி கோச்சுக்கிறோம், நாங்கள் மூணு பேரும் சண்டை எங்களுக்குள்ள பேச்சு வாட்டோம்னா கூட என்ன கண் தேவையில்லாத பேசுகிறோம், நீங்கள் உட்காந்துட்ட கூட நான் பார்க்கலன்னு வள எடுபடிச்சிருக்கி. இது நேரம் அந்த ஆள் என் மூ என் கொழுந்துங்கிட்ட போய் சொன்னோன்னு வச்சுக்க, அட வாங்கண்ணி அவளாம் ஒரு ஆளான்னு கேட்குறான் அந்த ஆள். ம் என்னட்ட நான் சொல்கிறது? இந்த மாதிரி அப்போ அப்போ என் மனசை நோவு அடிக்கிறாள், நான் என்ன பண்ணுவான்னு தெரியலையே. கடிச்சு கட்டத்தில் அனாதை பணமாக போகிறது கூட எனக்கு பெரிய கவலை இல்லாட்டி இவ சொல்லி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கிறா பாத்தியா? இந்த மாதிரிலாம் எவ்வளோ சொல்லி காட்டுவாளாட்டி சொல்லு பார்ப்போம். அவள் எடுத்துட்டாலாம் ஆறு ரெண்டு பன்னெண்டு பேரை புள்ள அழுக்கணும், நாங்களாம் என்ன அழுக்கணும், எனக்கு புள்ள பூச்சி இல்லைன்னா என்ன வாய்ப்பு? எப்படி பேசுகிறா பாத்தியாட்டி? ம் இவ்வளோ கூட பேசியே சமாளிக்க முடியாது. எட்டி அடுப்பட்டவளா? ம் பாட்டி போவோம் எங்கள் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துக்கிட்டு பேசுகிற பேச்சாயிடு எல்லா பேச்சு நீ பேசுனா எல்லாத்தையும் அவன் கேட்டுக்கிட்டு என்ன சிரிக்க அடிச்சு சிரிக்க அடிச்சு விட்டா கேட்கறதுக்கு ஊருக்குள்ளே பேசிக்கிறாளுவோ, எவ்வளோ ஒருத்தியா எவ்வளோ ஒருத்தியானு எவ்வளோ ஒருத்தியா வச்சா பேசிக்கிட்டு இருக்கிறாளுவோ. ம் எப்படி என்ன கேட்டுப்புட்டா பாரு.
ஐயோ பாடையில் போவ இந்த மொட்டைச்சி செத்தா கூட போய் அழ மாட்டேட்டினாலும். அட யாக்கா நீ வேற தெரியாம வந்து இங்கே பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து பேசிவிட்டு இவளுக்கு தெரிஞ்சு போச்சு கடை காட்டருக்கு ஊருக்குள்ளே பேசிக்கிறாள் ஒன்றாள் உள்ள அந்த சுருக்கில் யார்கிட்ட என் வீட்டு பக்கத்தில் வந்து எங்களை பற்றி கதை பேசிட்டு சொல்லு பார்ப்போம். என்னன்னு தெரியல, இவ்வளோ என்ன பண்ணுறது, எப்படி இவ்வளோ நிறுத்துட்டுன்னு தெரியலையே. ஊருக்குள்ளே வரவிடுச்சுன்னு வர சொல்கிறா. இந்த கடை நேரம் என் வீட்டுக்கு போச்சுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். என்னை பற்றி ஊருக்குள்ளே சொல்லி சொல்லி வைக்கிறீங்களான்னு என்னை தூக்கி ஜெயிலில் போட்டாலும் போட்டுரும். அது மட்டும் தான் நடக்கலை என் வீட்டில். அடியும் பண்ணிவிட்டு நல்லா என்னைய வந்து வெளில ஒரு தட்டை போட்டு என்னை ஓரம் கட்டி உட்கார வச்சா வேலை வேலைக்கு அவளை வச்சு ஒரு நாய்க்கு போகிற மாதிரி போடுவாளா என் மருமவ. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே. எல்லா இடத்தையும் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தவனே கொடுத்துப்புட்டேன் அக்கா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, மண்டையை வெடிக்குதே யாத்தா. இவ்வளோ கிட்ட போய் இவ்வளோ நம்பி நம்ம எதுலையும் இறங்க முடியாது. நம்ம இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தது எப்படி தான் ஒட்டு கட்டாலும் தெரியலையே. எடுபட்டவ இவட்ட பொல்லாத ஆள் பாரு. இந்த அம்புஷ சரியான குச்சி கொளுத்தி கீழே வெட்டு ஊர் ஃபுல்லாக சொல்லிட்டு வந்துருப்பா, இவளே சொல்லிட்டு வந்துருப்பாட்டி. ம் என்ன பண்ணுறது இப்போ பாரு என்னோட நடிப்பை. அக்கா வா போவோம், போகிற மாரி போவோம். அட அக்கா என்னக்கா மூணு பேர் விட்டாண்டா உட்காந்துருக்கிறவள, எடு ஊருக்கு ஊருக்கு கிளம்புறா? ம் என்னத்தா என்ன புதுசாக நகை நட்டெல்லாம் மாட்டிக்கிட்டு உக்காந்துருக்கல என்ன? எதுவும் அவன் பேட்டுக்கிட்டு எதுவும் கல்யாணம் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா என்ன? அவனும் வழங்கலை எனக்கு ஒன்றும் பாருங்கத்தா. ம் ஒரு ஃபங்க்ஷன்னா ஒரு பங்காளிக்குள்ளே சொல்லாத என்னடி நீங்கள் மூணு பேர் மட்டும் கிளம்பி போறீங்கள? ஆ இது நல்லா இருக்கு. அட கடவுளை ஏச்சி ம் இம்ம நேரம் என்ன பேசுனீங்க நீங்கள்? இப்போ என்ன பேசாத மாதிரி யாருன்னு தெரியாத மாதிரி கேட்குறீ கேட்குறீங்க என்னடி நக்கலா பண்ணுற? அட நீ வரட்டாயா தாக்கா. ம் என்னக்கா நீனு? நாங்கள் நானே கண்ணு உரிச்சுக்கிட்டு வந்துருக்குறோம். என்னக்கா நீ என்னைய போய் என்னன்னு கேட்குற? நீங்கள் யாரை எவ்வளோ மூணு பேர் உட்காந்துருக்கிறாளோ வயசு பொண்ணு மாரி நம்ம என்னத்த பேசணும்னு நாங்கள் வரோம். என்ன நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறோம் எங்களை பார்த்து? எங்களுக்கு ஊருக்குள்ளே ஒருத்தி ஒரு கதை சொன்னான், அதை தான் வந்து சிரிச்சுக்கிட்டு நிற்கிறான் பேசிக்கிட்டு. என் வீட்டு கதையெல்லாம் என்ன மாதிரி பேசினாலோ தெரியுமா? ஏ அக்கா ஏ அக்கா முனியாக்கா ம் சொல்லு பார்ப்போம். ம் அந்த மாதிரி ஊருக்குள்ளே பேசினவளோட வீட்டில் ஒருத்தி ஒருத்தி வீட்டில் சிரிப்பாக சிரிக்கிறான் கதை, கீழே பையனை பிடிக்கிறான் கதை, அதை சொல்லி சிரிச்சுக்கிட்டு வரோம். என்னம்மா இது பேசிக்கிட்டு தெருவில் கூட பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு போகலான்றீங்களா? என்னடா எனக்கு ஒன்றும் விளங்கலையா? சரி என்ன ம் ஆறாயக்கா பேட்டிக்கு கல்யாணம் கல்யாணம் முடிவு பண்ணிவிட்டாங்களா? ம் ஒரு வயசுக்கு வரத்துக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஒரு தண்ணி விட்டுறதுக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஒரு காரிய கணக்குக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்களா? அப்போ எதுக்கு நாங்களாம் பங்காளிச்சு இருக்கிறோம்? நாங்களாம் ஒன்றும் செய்ய மாட்டோமா? இல்லை வக்கத்து போய் கிடக்குறோமா? சொல்லுங்க பார்ப்போம். ஆடா ஆடு கிடக்கு போட்டா நீ முதல்ல எனக்கு வர்ற கோவத்துக்கு எதுவும் பேசிவிட போகிறோம். எனக்கு ஆகாதவங்களாம் நிற்கிறாங்க, என்ன என்னை ஒரு வாயை கலப்பி விட்றாத போங்கட்டி. பாட்டி மோனிகா உன் மருமவ மாசமாக இருக்கிறாளாம்மா, நல்லா இருக்கிறாளாத்தா? நான் கூட ஒரு எட்டு வந்து பார்க்கணும்னு இருந்தோம். நமக்குள்ள ஆயிரத்தெட்டு மனக்கசப்பு இருந்தாலும் வீட்டுக்கு வந்த மருமகள் நம்மளாம் போய் என்ன ஏதுன்னு கேட்கலன்னா நாளைக்கு இவ எவன்னு சொல்லி நம்ம செட்டு காரியத்தில் இவெல்லாம் யாருன்னு கூட தெரியாது, வராத நின்னா எட்டக்க நின்னா அசிங்க நமக்கு தானே. அதுதான் வந்து எட்டி பார்க்கலாம்னு பார்த்தோம். அதுக்குள்ளே இங்கே இவ வீட்டில் பெரிய பிரச்சனை போடுச்சு எல்லாமா வீட்டில். சரி சரி என்னம்மா எந்த எடுபட்ட சிரிக்கியோ?
என்ன வந்து நான் நாய் எங்கள் மூணு பேரையும் பிடுங்கி தள்ளி பிடிச்சுன்னு சொல்லி வச்சிருக்கிறா. அது எவனு தெரியல, தெரிஞ்சுடு நல்ல மண்டையில் தொடப்பக்கட்டை தான் ஏறிக்கிட்டு நிற்கும். ம் என்னத்த சொல்கிறது, அந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு கிடந்துருக்கிறாளோ எங்களை பற்றி. எங்களை பற்றி பேசுறதுக்கு ம் எங்கிட்ட அதை போய் பிச்சை எடுக்கலாம் அவளெல்லாம். அட ஏக்கா, அவளை வந்து பார்க்கட்டாண்டா வந்து பார்க்க வேண்டிட்டானே. நான் என்ன பண்ணுறோம், மறைச்சிக்கிட்டா இருக்கிறோம். வாங்க வாங்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வந்து எல்லாம் பார்த்துட்டு போங்கக்கா. வாட்டி வாட்டி போவோம். ம் ஏம்மா பேத்திக்கு வர ப பரீட்சை முடிஞ்சிருக்கும், போயிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போவோம், வாங்க போவோம். அட கடவுளை, என்ன மாதிரி பேசிட்டு போகிறாளோ பாரு. ரொம்ப நேரம் நின்று பேசிட்டு நம்ம காதுலயே விடுவாது பாரு. என்ன மாதிரி பேசிட்டு எப்படி நடிச்சிட்டு போகிறாளோ பாரு. அவள் கண்ணில் டார டாரையா தண்ணி ஓடுது, அது தெரியாத பேசிட்டு போகிறாள் அவ. அப்படி தெரியாத மாதிரி நடிச்சிட்டு போகிறாளோ. வீட்டில் வர இந்த ஐயர் பொம்பளை இருக்கிறாள் அம்புஷம், அவள் எப்படி நமக்கு பங்காளிச்சானா? ஐயய்யா, என்னடி இவ்வளோ எப்படி பேசுகிறாளோ. எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு பேசுறதெல்லாம் பேசிவிட்டு முழு முழு பூசணிக்காய சோற்றுல மறைக்கிறாளோ பாரு. என்னத்த சொல்கிறது, எங்கே போய் உக்காண்டாலும் எங்கிட்டாவது வந்து நுழைஞ்சாராலோ ராவு காலம் ஏழ்ற மாரி. என்னத்த பேசுறதோ தெரியலை. சரி அது கிடக்கட்டும் விடுங்கட்டி. அந்த கதையோட அவளெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. ஊருக்குள்ளே போய் சொன்னால் என்ன, ஊருக்குள்ளே எவ்வளோ சிரிப்பா சிரிக்காத, மருமகிட்ட வர வாங்கி கிடக்காத, இல்லை இருக்க நல்ல பல பலனாக இருக்கிற ஆளுவோ விடு. நீ என்ன பெருசாக இது பண்ணிக்கிட்டு கிடக்குற? நாங்கள் அப்படி எதுவும் பிரச்சனை ஒன்று நாங்கள் சமா சமாளித்து பஞ்சாயத்து பண்ணி விட்றோம் உனக்கும் மருமகளுக்கும். அப்புறம் என்ன பண்ணுறது? நீ இருட்டுட்டு வந்து வந்து உட்கார வச்சுக்கிற மாதிரி இடம் நல்லா சூனியம் முடிச்ச மாரி. அந்த காய்ச்சலே சூனியம் வச்சுக்கிட்டேன் நானும். சரி வாங்க போவோம், என்ன பண்ணுறது? இனி எத்தனை ஊரில் சிரிப்பா சிரிச்சு என் கடை எத்தனை வீட்டுக்கு தாண்டி போய் எத்தனை பேர் என் வீட்டுக்கு வந்து என்னை விசாரிக்க போகிறாளோன்னு எனக்கு தெரியல. படுபாவி பாடு கட்டி எனக்கு புள்ள இல்லைன்னு என்ன கொட்டி கொட்டி பேசுகிறா. ம் இவ்வளோலாம் அந்த சாமி கண்ணு பிடுங்கிட்டு போவாரா? இவ்வளோலாம் அந்த சாமி சீக்கிரம் எடுத்துக்க கூடாதா? எடுபட்டவ, கொள்ளையில் போறவ, வாடையில் போகிறவ, பேதியில் போகிறவ. என்ன பண்ணுறது? ஆளுக்கு ஆளு ஒரு ஒரு கலப்பாடு. எனக்கு எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை, உனக்கு எல்லாம் இருந்தும் மருமக சரியில்லை, உனக்கு எதுவுமே இல்லை. என்னட்ட நான்